மக்களவை தேர்தலோடு சேர்த்து கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தல்ல விளவங்கோடு காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணிக்கு கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக சீட்டு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுச்சு. கடைசியில ஏமாற்றமடைந்த Vijayadharani பாஜக தனக்கு கை கொடுக்கும்னு நம்பி அந்த கட்சியில இணைஞ்சதோட மட்டுமில்லாம தன்னோட எம்எல்ஏ பதவியையும் ராஜினாமா செஞ்சுட்டாங்க. ஆனா பாஜகவிலையும் ஏமாற்றத்தையே சந்திச்சாங்க Vijayadharani. கன்னியாகுமரி எம்பி சீட்டு கேட்டு வந்த நிலையில மீண்டும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கே கிரீன் சிக்னல் காட்டியிருக்கு பாஜக தலைமை. சரி, இதுதான் போச்சு, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலிலாவது சீட்டு கிடைக்கும்னு பார்த்தா அதுலயும் பாஜக சார்புல நந்தினிங்கிறவங்க போட்டி போட போறாங்கன்னு அறிவிப்பு வெளியாச்சு. எம்எல்ஏ பதவியை விட்டுட்டு பாஜகவை நம்பி வந்த Vijayadharani இப்போ ரொம்பவே அதிருப்தியில இருப்பதாகவும் அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு.